இஸ்ரேல் ஈரான் போரில் முக்கியமான ஒரு உளவாளி ஒருவர் செயல்பட்டுள்ளார். அவர் இஸ்ரேலி மொசாத்தை சேர்ந்த உளவாளி. ஈரானுக்குள் நுழைந்து பல விஷயங்களை செய்துள்ளார். ஈரானையே உலுக்கிய இஸ்ரேல் இஸ்ரேல் ஈரான் போரில் மிக முக்கியமான உளவாளி ஒருவர் ஈரானில் ஊடுருவி அங்கு உள்ள தடை அங்குள்ள ஆவணங்களை எல்லாம் இஸ்ரேலுக்கு கொடுத்துள்ளார். மிக தடயமே அவர் மீண்டும் தடயமே எல்லாம் மாயமாக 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 மறைந்து விட்டார். பல ஹாலிவுட் படங்களை பார்ப்பது போல தான் ஈரானிலும் அது நடந்தது. ஈரானில் பல தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதாக கருதிய நிலையில் இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியது. அந்த பின்னணியில் பெண் உளவாளி இருந்ததை ஈரான் தாமதமாக தெரிந்து கொண்டது. ஈரானுக்குள் நுழைந்து முக்கிய தலைவர்கள், உயர் அதிகாரிகள் வீட்டுக்குள் நுழைந்த இஸ்ரேலின் பெண் உளவாளி பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே சண்டை நடந்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கு இடையே நடந்த உலகை உலுக்கும் சம்பவங்கள் ஒவ்வொன்றாக வைரலாகி வைரலாகி வருகிறது. ஈரானின் அணு விஞ்ஞானி என கருதப்படும் மொஹ்சென் பக்ரிசாதே பக்ரிசாதேவை இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் எவ்வாறு ஏஐ ரோபோ உதவியுடன் படுகொலை செய்தது என்ற தகவல் வெளியாகிய நிலையில், இன்று மொசாட்டின் அரக்கி என்று கூறப்படும் அளவுக்கு வேலை செய்த பெண் உளவாளி பற்றிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மொசாட்டின் பெண் உளவாளி காத்தரின் பெரஸ் சக்தாம் ஈரானுக்குள் ரகசியமாக நுழைகிறார். ஷியா முஸ்லிமாக மதம் மாறும் காத்தரின் ஈரான் உயர் தலைவரின் குடும்ப பெண்களுடன் நெருங்கி பழகி உண்மை பழகி வருகிறார். உண்மையில் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவரான காத்தரின் மிக சிறப்பான பயிற்சியை பெற்றவர் மட்டுமல்ல, பிறப்பிலேயே புத்திசாலித்தனமான அழகான தைரியமான பெண்ணாகவும் இருந்தார். அவரது புத்திசாலித்தனமும் அழகும் அனைவரையும் முட்டலாகிவிட்டது. ஈரானின் மிக கடுமையான பாதுகாப்பு அமைப்புகளை மீறி அவர் செயல்பட்டுள்ளார். முதலில் முஸ்லிம் மதத்தின் மீது ஈடுபாடு கொண்டிருப்பதாக காட்டிக்கொண்டு ஷியா மதத்துக்கு மாறுகிறார். உயர் தலைவர்கள் மனைவிகள் வரும் இடங்களுக்கு சென்று நட்பு பாராட்டி அவர் வீட்டுக்குள் விருந்தினராக நுழைகிறார். முழு நம்பிக்கையும் பெறுகிறார். அரசு தலைவர்கள் வீடுகளில், அதுவும் வெளியாட்கள் நுழைய தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் போகிறார். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் பதற்றம் அதிகரிக்கிறது. முக்கிய தலைவர்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்படுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் குறிவைத்து தாக்குகிறது. ஈரானுக்கு ஒன்றும் விளங்கவில்லை, எப்படி அவர்கள் தாக்குகிறார்கள் என்று. துல்லியமான வரைபடத்தை யாரோ கொடுத்திருப்பது போல் ஈரானுக்கு சந்தேகம் வருகிறது. ஈரானியன் புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை முடுக்கிவிட்ட போது உண்மை வெளிவருகிறது. அரசு அதிகாரிகள் முக்கிய தலைவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மூலம் காத்தரின் அடையாளம் காணப்படுகிறார். ஈரானிய புலனாய்வு அமைப்புகள் விசாரணை தொடங்கிய போது அனைத்து செல்போன்கள், சிசிடிவி கேமராக்களில் காத்தரின் சத்தமே இல்லாமல் புகைப்படங்கள் எடுத்து தக ரகசிய தகவல் நேரடியாக மொசாட்டுக்கு அனுப்பியது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் அதெல்லாம் காலம் கடந்து விட்டதே காட்டுகிறது. யாருக்கும் தெரியவில்லை கேத்தரின் எங்கிருந்து வந்தார், எங்கே சென்றார், எப்படி மாயமானார், இது புரியாத புதிராக இருக்கிறது.